மதிப்புக்குரியவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நீதி அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் கீழ் விவாதத்தில் நான் என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தேன். முல்லைத்தீவு மாவட்டத்திலே காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மட்டுமல்ல, அநேகமாக போராட்டங்கள் என்றால் நானும் அதில் கலந்து கொள்ளுவேன். அந்த வகையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நடத்துகின்ற போராட்டங்களுக்கும் நான் செல்வது வழமை. அவர்களுடைய அழு குரல்கள், ஓலமிடல்கள் தாங்க முடியாது. மூவாயிரம் நாட்களுக்கு மேலாக அந்த போராட்டங்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்ன கேட்கின்றார்கள்? வட்டுவாகல் பகுதியிலும் சரி, தடுப்பு முகாம்களிலும் சரி, கடல்ல இப்படி பல இடங்களிலும் சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டவர்கள் என்ற வகையிலே அவர்களை எங்களிடம் ஒப்படையுங்கள், தாருங்கள் என்றுதான் கேட்கின்றார்கள். வட்டுவாகல் பகுதியிலே கணவரை மனைவியும் மகன் மகளை பெற்றோரும் இப்படியாக ஒப்படைத்து இருந்த நேரம் அந்த பிள்ளைகளை விட்டு அவர்கள் வெளியில் போகாமல் அங்கேயே பார்த்து கொண்டிருந்த போது பஸ்களிலே ஏற்றி குறிப்பிட்ட இடங்கள் வட்டுவாகலில் குடியிருப்புகள் இருக்கிற பகுதியில் வட்டுவாகல் வடக்காறு என்று சொல்லக்கூடிய அந்த அருகாமையோடு போகின்ற வீதியால் மூன்று பஸ்களில் ஏற்றி கொண்டு போனதாகவும் அந்த கைது செய்யப்பட்ட அல்லது சரணடைந்த இளைஞர்களை, யுவதிகளை, அதேபோல் மற்ற பஸ்கள் கேப்பாப்பிலவு நோக்கியும் கொக்கு தொடுவாய் நோக்கியும் போனதாகவும் மக்கள் தான் சொல்லுகின்றார்கள். இந்த வகையில இன்று வரை மூவாயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கும் அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்காமல் அந்த கைது செய்யப்பட்ட ஆர் இலங்கை படையினரிடம்தான் ஒப்படைக்கப்பட்டது. அவர்களின் அவர்களை இவர்கள் விடவில்லை என்றால் அல்லது அதற்கான ஒரு பதிலை சொல்ல சொல்லவில்லை என்றால் ஏன் அவர்கள் இன்னும் சொல்லாமல் இருக்கின்றார்கள் என்ற கேள்வியும் எழுகின்றது. இந்த வகையில வட்டுவாகல் ஒரு தனி தமிழ் சைவ கிராமம். அந்த கிராமத்திலே ஒரு மிகப்பெரிய விகாரை அமைக்க வேண்டியதன் நோக்கம் என்ன? சில இடங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், கேம்புகள், அதாவது இராணுவ, கடற்படை, விமானப்படை முகாம்கள் இருக்கிற இடங்கள்ல சின்னனாக ஒரு புத்தர் சிலையோ அல்லது சின்னனாக ஒரு விகாரியோ அமைத்து அவர்கள் வழிபாடுகளை செய்திருக்கின்றார்கள். இது பல இடங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வட்டுவாகல்ல இப்படி பெரிய ஒரு விகாரியை கட்டியிருப்பதற்கான காரணம் என்ன என்ற ஒரு நிலையும் மக்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது. இந்த கொண்டு சென்ற ஆட்கள், அந்த வட்டுவாகல் அந்த பாதையால் கொண்டு சென்ற பஸ்கள் கூட திரும்பி வரும்போது வெறும் பஸ்ஸாகத்தான் வந்தது என்று அந்த மக்கள் சொல்லுகின்றனர். அப்ப அதால இவர்களை கொண்டு போய் கொன்று விட்டு அவர்கள் புதைத்து விட்டு அந்த புதைத்த இடத்தை அவர்களுடைய திட்டமிடலுக்கு ஏற்ப பெரிய விகாரியை அமைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்து. இந்த போராட்டத்தில் ஈடுபடும் இவர்கள் சிலருடைய கருத்துகள். அப்ப இந்த வகையில நீங்கள் அப்படி அதுல உங்களுக்கு அப்படியான நோக்கம் இல்லை, அப்படியான நோக்கத்தை படையினர் செய்திருக்க மாட்டார்கள் என்றால் அந்த விகாரியை அகற்றுங்கள். விகாரியை அகற்றி போட்டு பாருங்கள், அடியில அந்த மக்கள் சொல்றது உண்மையா பொய்யான்றது தெரிய வரும். அல்லது அகற்ற மனமில்லை என்றால் இப்போதைய தொழில்நுட்பத்துக்கு ஏற்ப சரியான வகையில் நவீன கருவிகள் பல வந்துவிட்டன. ஆழமா ஆழத்தில் என்ன இருக்கின்றது என்பதை அந்த கருவிகளை பயன்படுத்தியாவது பாருங்கள். பார்த்து இந்த உண்மைத்தன்மையை வெளியில் கொண்டு வேண்டும். இனப்படுகொலை, இன அழிப்பு நடந்த எங்களுடைய மாவட்டத்தில் இப்படி பலவாறாக நடைபெற்று இன்று ஒப்படைக்கப்பட்டவர்களையே நீங்கள் இன்னும் திருப்பி கொடுக்காமல் இருக்கும் நிலையில் இந்த மக்களுடைய குமுறல்கள் எப்படி, இது சரியா பிழையா என்று தானே கேட்கிறார்கள். ச நீங்கள் சரியானவர்களாக இருந்தால் இதை நியாயப்படுத்துங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். அல்லது நாங்கள் இது இதற்குரிய பதில்கள் வரும் மட்டும் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருப்போம் என்பதை இதனூடாக சொல்லி வைக்க விரும்புகிறோம்.